வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வாங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். வாழ்வெல்லாம் பாட்டுல ஒரு எம்ஜிஆர் பாட்டு, ஒரு ஜாலியான குதூகலமான ரகளையான ஒரு பாட்டை தான் பார்க்க போறோம். maattukara velan தமிழ் சினிமாவில் ஒரு மறக்க முடியாத ஒரு படம் அப்படின்னு தான் சொல்லணும். எம்ஜிஆருடைய திரையுலக வாழ்க்கையிலையும் மாட்டுக்கார வேலனுக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. எம்ஜிஆருடைய டாப் லிஸ்ட் அப்படின்னு ஒரு படங்கள் எடுத்து பார்த்தோம்னாக்க அதுல அலிபாபா நாற்பது திருடர்களும், மலைக்கள்ளன், நாடோடி மன்னன் அப்படியான படங்கள் வர்றது மாதிரி, எங்க வீட்டு பிள்ளை, அன்பேவா மாதிரியான படங்கள் வர்றது மாதிரி, குடியிருந்த கோயில், ஒளி விளக்கு படங்கள்லாம் வர்றது மாதிரி இந்த maattukara velan திரைப்படமும் முக்கியமான இடம் பெறும். இந்த maattukara velan வந்து எம்ஜிஆருடைய ஆஸ்தான டைரக்டர் ப நீலகண்டன் அவர்கள் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். ஜெயந்தி பிக்சர்ஸ் அப்படிங்கிற பேனர் மூலமாக இந்த படத்தை தயாரிச்சாங்க. இந்த படம் மாபெரும் வசூல் சாதனை பண்ணுச்சு. தமிழகத்துல பல தியேட்டர்கள்ல நூறு நாட்களுக்கு மேல ஓடி சாதனை.